அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. வீடு வந்துட்டு மேற்க பார்த்த திசையில் அமைந்துள்ளது. டபுள் பெட்ரூம் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு. தனி வீடு. இது ஒரு முன்னாடி ஓரளவு ஸ்பேசியஸான ஒரு வறண்டா இருக்குது. போக்கியம் வந்துட்டு ஆறு லட்சம் சொல்கிறாங்க. அடுத்து இது ஹாலு. ஹாலும் ஓரளவு நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இப்போ நான் பார்க்குற இந்த வீடு இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூமில் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் இருக்குது. வீடு ஓரளவு புது வீடாகவே இருக்குது. நல்லா கிளியராக நீட்டாக இருக்குது வீடு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அடுத்து இது ஒரு bedroom with attach toilet. Indian type டாய்லெட்டாக தான் இருக்குது. அட்டாச்சாக இந்தியன் டைப் டாய்லெட்டு தான் ஒன்று. அடுத்து காமனாகவும் இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஹை சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க டாய்லெட்டை. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷனை கொடுப்போம். இது அக்னி மூலையில் கிச்சன் அமைந்துள்ளது. நல்ல திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு கபோர்டு, லாஃப்ட் வசதியெலாம் இருக்குது. மேற்க பார்த்த வீடு தான் இப்போ நான் பார்க்குற வீடு. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து காமனாக இது இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு கொல்லை பக்கம் அமைந்துள்ளது. லோ சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஓரளவு கொல்லை பக்க வசதி இருக்குது. வாட்ரு வந்துட்டு பியூர் வாட்டராகவே இருக்குது. கொள்ளிடம் வாட்டர் வசதியும் அமைந்துள்ளது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த வீடு வருது. நல்ல சேஃப்டியான ஏரியா தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.